சரி, வணக்கம் வணக்கம். நான் தான் புத்தளம் பாய்ஸ் EVJ சேனலில் யூஸ் பண்ணுறேன். இன்றைக்கி காலத்தை ஒரு டிஃபன் வீடியோ போட்டிருக்கேன். அது நீங்கள் பாருங்கள். வீடியோ போடுறதும் பாருங்கள். அது பிறகு உங்கள் ஆதரவுக்கு தந்ததுக்கு நன்றி. இன்னும் ஆதரவு தாருங்க, தாருங்க. அது வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்க, வீடியோவுக்கு போகலாம் வாங்க.
ஏழைகளுக்கு என்ன வேணும்? இல்லைங்களா? இன்னைக்கு என்ன வேணும் மோனே? என்ன சொல்ல வேணும்? காப்பி குடிச்சிடலாம். எத்தனை காப்பி குடிச்சி? ஆ சரி. புண்ணா காணி இங்க வா, புண்ணு பாட்டி காணி பாட்டி.
என்ன அது? புளி சாதம், புளி சாதம் செஞ்சேன்.
புண்ணு ஆறிட்டு.
காலை டிஃபன் புளி சாதம்.
இந்த அண்ணன் காணிக்க எங்க வா.
புளி சாதம்,
அவன் எல்லாத்தையுமே கேட்பான்.
முட்டை தொயில், காலை டிஃபன். Thank you.